அன்பார்ந்த நண்பர்களுக்கு வணக்கம். EPFO அலுவலக புள்ளி விவரம் ஒன்றினை தாங்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இப்பதிவினை வெளியிடுகிறேன். இது எனக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சொல்லப்படுகிறது. அதற்கான பேப்பர்களும் திரையில் தங்களுக்கு தெரியும். அதாவது உச்ச நீதிமன்றம் 1/9/2014க்கு பிறகு ஓய்வு பெற்றவர்களுக்கு உயர் ஓய்வூதியம் வழங்கலாம் என்று கூறியிருந்தது. அதனுடைய அடிப்படையில் EPFO அலுவலகம் அவ்வாறு உயர் ஓய்வூதியம் பெற தகுதி வாய்ந்த ஓய்வூதியதாரர்கள் EPFO அலுவலகம் கேட்கும் விவரங்களை அவர்கள் அனுப்பியிருந்த படிவத்தின்படி பூர்த்தி செய்து அனுப்பும்படி கோரியிருந்தார்கள். அதற்காக 3-4 முறை வாய்ப்பும் நீட்டிப்பு செய்திருந்தார்கள். அதன்படி தகுதி வாய்ந்த பென்ஷன்தாரர்களும் அவர்களின் விண்ணப்பத்தினையும் சம்பந்தப்பட்ட அலுவலகத்தின் சான்றினையும் சம்பள விவரங்களுடன் சம்பந்தப்பட்ட EPFO அலுவலகம் அனுப்பியிருந்தார்கள். அவ்வாறு அனுப்பப்பட்ட விண்ணப்பங்கள் ஜூலை 16, 2025 வரை சுமார் 98.5% EPFO அலுவலகத்தால் பெறப்பட்டதாக தெரிய வருகிறது. அதாவது 15.24 லட்சம் விண்ணப்பங்கள் பெறப்பட்டன என்று EPFO அலுவலகம் கூறுகிறது. அவ்வாறு பெறப்பட்ட விண்ணப்பங்களில் சுமார் 4,00,573 விண்ணப்பங்கள் மட்டுமே உச்சநீதிமன்றத்தால் சொல்லப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் சரியாக உள்ளது என்றும், மற்றவை சுமாராக 11,01,582 விண்ணப்பங்கள் EPFO அலுவலகத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளன என்றும் தெரிய வருகிறது. அதில் ஒப்புக்கொள்ளப்பட்ட 4,00,573 விண்ணப்பங்களில் இன்னமும் சுமாராக 21,995 விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்படுவதாக EPFO அலுவலகம் தெரிவித்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. நிராகரிக்கப்பட்ட விண்ணப்பங்களில் அதிகமாக சென்னையும் புதுச்சேரியும் அடங்கும். சென்னையில் சுமாராக 63,026 விண்ணப்பங்களும் புதுச்சேரியில் 72,040 விண்ணப்பங்களும் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார்கள். இதற்கு EPFO சொல்லும் காரணம் என்னவென்றால், 1. விண்ணப்பம் முழுமையாக பூர்த்தி செய்யப்படவில்லை. 2. சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள் சம்பள விவரங்களை சரியாக அனுப்பவில்லை. 3. KYC சரியாக இல்லை. 4. UAN எண்ணுடன் ஆதார் இணைக்கப்படவில்லை. 5. கையொப்பம் ஒத்துப்போகவில்லை. 6. EPFO அலுவலகத்தில் உள்ள விவரங்களும் நாம் அனுப்பிய விவரங்களும் ஒன்றுக்கு ஒன்று முரணாக உள்ளது என்பதுடன் சரியான காரணம் எதுவும் சொல்லப்படாமல் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இது நமக்கெல்லாம் மிகுந்த மனவேதனையை தருகிறது.
இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் அவரவர் அலுவலகத்தை அணுகி நிலைமை என்னவென்று தெரிந்து கொள்ளலாம் என்றும் இந்த நேரத்தில் தங்களுக்கு பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சார், உண்டா இல்லையா, சொன்னதையே சொல்லிக் கொண்டிருக்கிறாயே என்று நீங்கள் கேட்பதும் எனக்கு புரிகிறது. தொழிலாளர் நல அமைச்சகமும் EPFO அலுவலகமும் இணைந்து நல்ல முடிவு எடுக்கும்போது அதையும் நான் கூற காத்து கொண்டிருக்கிறேன். அனைத்திற்கும் மேலாக EPFO அலுவலகம் நமக்கு செய்யும் வஞ்சனை என்னவென்று தெரிந்து கொள்வோம். கீழே வரும் வீடியோவை அனைவரும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வட்டியில் பாதியை கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காதது அம்பலம். வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வசூலிக்கும் பணத்தில் கிடைக்கும் வட்டியில் பாதி தொகையை கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காமல் அந்த அமைப்பே எடுத்துக்கொள்வது அத்துறை அமைச்சரின் பதிலால் அம்பலமாகியுள்ளது. EPFO எனப்படும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் மூலம் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு மாதாந்திர ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. இது குறித்து கேரள கம்யூனிஸ்ட் கட்சியின் MP திரு ஜான் பிரிட்டாஸ் மக்களவையில் எழுப்பிய கேள்விக்கு மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்புத்துறை இணை அமைச்சர் திருமதி ஷோபா கரந்தலாஜே எழுத்துப்பூர்வமாக அளித்துள்ள பதில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தொழிலாளர்களிடம் வசூலிக்கும் பணத்தில் பெரும் பகுதியை நிறுவனமே எடுத்துக்கொண்டு குறைந்த அளவு பணத்தையே ஓய்வூதியமாக அளிப்பது அம்பலமாகியுள்ளது. அமைச்சர் அளித்துள்ள பதிலில் கடந்த மார்ச் வரையிலான காலத்தில் நாடு முழுவதும் 5,38,63,699 பேர் வருங்கால வைப்பு நிதியில் உறுப்பினர்களாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் ஓய்வூதியம் பெறும் 81,50,000 பேரில் 49,10,000 பேர் மாதம் 1,500 ரூபாய்க்கும் குறைவாக ஓய்வூதியம் பெறுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 78,69,560 பேர் 4,000 ரூபாய்க்கும் கீழேயும் 80.9 லட்சம் பேர் மாதம் 6,000 ரூபாய்க்கு குறைவாகவும் ஓய்வூதியம் பெறுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023-24 நிதியாண்டில் ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்திற்காக மொத்தம் 9.9 லட்சம் கோடி ரூபாய் பிடித்தம் செய்யப்பட்டு அதிலிருந்து 59,500 கோடி ரூபாய் வட்டி வருமானம் கிடைத்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஆண்டு ஓய்வூதியமாக வெறும் 23,000 கோடி ரூபாய் மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் தொழிலாளர் வைப்பு நிதியில் இருந்து கிடைக்கும் வட்டி வருவாயில் பாதி அளவு கூட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்காமல் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு வைத்துக் கொள்வது அம்பலமாகியுள்ளது. இந்நிலையில் இவ்வளவு வருமானம் வந்த போதிலும் குறைந்தபட்ச தொகையை ஓய்வூதியமாக வழங்கப்படுவது ஏன் என திரு ஜான் பிரிட்டாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். அந்த அமைப்பு பெறும் வட்டி வருமானத்தில் 50% அளவுக்கு கூட இது இல்லை என அவர் வேதனை தெரிவித்துள்ளார்.
அன்றாடம் கூலி வேலைக்கு செல்வோர் பெறும் ஊதியத்தை விட குறைவான தொகையை மாதாந்திர ஓய்வூதியதாரர்கள் பெறுவது அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது காலத்தின் கொடூரமான முரண்பாடு என சாடியுள்ள திரு ஜான் பிரிட்டாஸ், வருங்கால வைப்பு நிதியின் மூலம் வழங்கப்படும் ஓய்வூதியம் என்பது சமூக பாதுகாப்பு அல்ல, சமூக அநீதி என குற்றம் சாட்டியுள்ளார். செயல்படாத கணக்குகளில் மட்டும் 10,898 கோடி ரூபாய் முடங்கி கிடப்பது குறிப்பிடத்தக்கது.